உங்க சபைக்குள்ள ஆட்கள் வரும். உங்க ஊழியத்துக்குள்ள கர்த்தர் ஆட்கள் கொண்டு வருவார்.
ஆமென்.
இருங்க இருங்க, முடிக்கல முடிக்கல. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? இந்த நிலத்துக்குரிய தண்ணி எங்கேயோ வெட்டப்பட்ட கண்மாயிலிருந்து வரவில்லை, குளத்திலிருந்து வரவில்லை, ஏன் கடல்ல இருந்து கூட வரவில்லை. எல்லாரும் குனிந்து வசனத்தை பாருங்க. இதுக்கு தண்ணீர் எங்க வந்துச்சா? ஒன்பதாம் வசனத்துல, அந்த பகு ஒன்பதாம் வசனத்துல பாருங்க. தண்ணீர் நிறைந்த, தண்ணீர் நிறைந்த, எல்லாரும் முகத்திலிருந்து அந்த வார்த்தையை மட்டும் சொல்லுவோம்.
தேவநதியினால், தேவநதியினால், நதியினால்,
தேவ முழு சபையை மூணு முறை சொல்லுங்க. தேவநதி, தேவநதி, தேவநதி.
தேவநதி, தேவநதி, தேவநதி.
அவன் தடுத்து நிறுத்துவதற்கு தண்ணீர் கம்மாயிலிருந்து வரவில்லை, தேவ நதியிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வருகிறது.
ஆமென்.
உன் ஊழியத்துக்கு தேவ நதி, உன் குடும்பத்துக்குள்ள தேவ நதி, உன் சபைக்குள்ள தேவ நதி.
தேவநதி,
விசுவாசிக்கிற பிள்ளைங்க கண்ணை மூடி கைதட்டி தேவ நதி, தேவ நதி, தேவ நதி, தேவ நதி,
தேவநதி, தேவநதி.
தேவ நதி வரும் பொழுது வரப்பு எவ்வளவு உயரமா இருந்தாலும் அதை தூக்கி எறியும், அதை உடைச்சி எறியும், அது உடைக்கப்படும்.
ஆமென். ஆமென்.
வரப்பு உடைக்கப்படும், அது வரப்புகள் உடைக்கப்படும், தடைச்சுவர்கள் உடைக்கப்படும்.
ஆமென்.
இந்த ஊழியத்துக்கு வந்திருக்கிற பாரத்தோடு உண்மையோடு ராத்திரி பகல கண்ணீர் சிந்தி இத்தனை வருஷமா ஊழியம் செஞ்சு ஊழியத்துல பலனை பார்க்க முடியல, பேசாம இடத்தை விட்டு போயிடலாமாங்கிற சந்தேகத்தோடு, அழைப்பு மேல சந்தேகத்தோடு பல கேள்விக்குறியோடு இருக்கிற தேவ தேவ ஊழியர் இயேசுவின் நாமத்துல இந்த வார்த்தையை விசுவாசிங்க. ஒரு நதி புறப்பட்டு வருது. உங்க ஊழியத்துல தேவ நதி புறப்பட்டு வருகிறது. அந்த வரப்பு உடையுது, அந்த சுவர் உடையுது, கர்த்தர் உடைக்கிறார்.
உடையுது, உடையுது, எஸ், உடைக்கிறார்.
உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் நினைச்சிட்டாருன்னா எந்த வரப்பாலையும் தடுக்க முடியாது.
ஆமென். ஆமென்.
உங்க ஊழியத்தை தேவன் உயர்த்த விரும்பிட்டாருன்னா எந்த வரப்பாலையும் தடுக்க முடியாது.
முடியாது.
இந்த வரப்பை உடைச்சு தேவநதி உள்ள வந்துச்சா, விதைக்கப்பட்ட விதை பலனை கொடுத்துச்சா, அந்த பைய தூரத்துல இருந்து வரப்ப கட்டுனவன் இனிமே சபைக்கு ஆள் வராது, இவன் குடும்பம் எழும்பாது. கைதட்டி சிரிச்சுக்கிட்டு இருந்தானா கொஞ்சம் நேரம் ஆக ஆக அவன் கைதட்டுறது குறைஞ்சிச்சு, அப்புறம் அவன் முகம் மாறிச்சு. இப்ப அவன் இருந்த இடத்துல இருக்க மாட்டான். ஏன்னா தண்ணி உன் நிலத்துக்குள்ள வந்துருச்சு, தண்ணி உன் சபைக்குள்ள வந்துருச்சு, அவன் இருந்த இடத்துல இருக்க மாட்டான்.
ஆமென். எஸ்.
உனக்கு தீமை நடக்கணும்னு சொல்லி, இந்த சபைக்கு தீமை நடக்கணும்னு சொல்லி யார் தூரத்துல இருந்து எதிர்பார்த்தாங்களோ இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் அங்க இருக்க மாட்டான். அவன் எதிர்பார்ப்பு ஏமாற்றத்துல முடியும். அவன் எதிர்பார்ப்பு ஏமாற்றத்துல முடியும்.
ஆமென். ஆமென்.
இவர்களை இவர்களை இத்தனையும் தாண்டி கர்த்தர் தம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறாரு, தம் சபையை ஆசீர்வதிக்கிறாரு, ஆசீர்வதிக்கிறாரு.
ஆமென். ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார்.
கடைசி வசனத்துல என்ன ஆசீர்வாதம்?